ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ஒரு நியூ drama தான் பார்க்க போகிறோம். இது சரியான சைக்கோ த்ரில்லர் அண்ட் ஹாரர் த்ரில்லர்னு சொல்லலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது கட்டாயப்படுத்தி நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்மளோட ஹீரோ பண்ணுற கொடுமைகளை தான் இந்த ட்ராமாவில் பார்க்க போகிறோம். சரி, லேட் பண்ணாமல் வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே கல்யாணம் ஆக போகிற நம்மளோட ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அப்படியே வந்து பார்க்கவே பிரிட்டியாக கல்யாண கோலத்தில் ரொம்ப அழகாக இருக்கா. அப்போ அவளை அவளோட அன்னிக்காரி வந்து கூட்டிகிட்டு போய் அவள் வந்து ஏற்கனவே ஒரு பையனை காதலிச்சிருப்பா போல. அதனோட நினைவுகளாக நிறைய ஃபோட்டோஸ், லெட்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சிருப்பா. இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆக போகுது, இந்த கருமத்தெல்லாம் உடனே வந்து உன் கையாலேயே எரி அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்துறாங்க. இவ ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அலறா, என்னால் முடியாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆக போகுது, நீ புது வாழ்க்கையில அடியெடுத்து வைக்க போற, அப்படி இருக்கும்போது இவனை நீ நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உன்னோட வருங்கால புருஷனுக்கு நீ பண்ற துரோகம் இல்லையா, இப்பவே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையாலேயே அவளோட எக்ஸ் லவ்வரோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து கையால எரிக்க வைக்கிறாங்க. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ரொம்பவே வந்து கதறி கதறி அலறா. இங்க அப்படியே நம்மளோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. ரொம்பவே மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ்ல ஆடிட்டு இருக்கும்போது ஒரு ஆளு வந்து தெரியாம தான் வந்து அவன் மேல தண்ணியை தூக்கி ஊத்திடுவான். இதை பார்த்து நம்மளோட சைக்கோ ஹீரோ சும்மா இருப்பானா என்ன? உடனே கோவத்துல அவனை பிடிச்சி நல்லா நாலு அறை அறையிறான். எதுக்குடா அப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி அந்த ஆளும் ரொம்பவே கெஞ்சுறானா, மன்னிச்சிடுங்கன்னு. நம்ம சைக்கோ ஹீரோ அதெல்லாம் கேட்பானா? அவனை போட்டு நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்க. அப்ப நம்மளோட ஹீரோயினோட என்ட்ரி. அவ அழகா நடந்து வரதை பார்த்து அவனை மயங்கி அவளையே பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஹீரோவோட அப்பாவும் சரியான பணக்காரன் போல. பணக்கார திமுறை வந்து எப்படி காட்டுறான் அப்படின்னா, தன்னோட வருங்கால மருமக சும்மா தரையில நடக்க கூடாதாமா, நிறைய பணத்தை எடுத்துட்டு வந்து அது தரையில போட்டு நீ இது மேல நடமா, நீ இந்த வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நம்மளோட ஹீரோ ரொம்பவே வந்து சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கான் அவன் நடக்க போறத. இவளுக்கு வந்து என்னடா அது இப்படிலாம் பண்றாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு பணத்து மேல நடக்காம தரையில நடந்து வரா. இதை பாக்குற அந்த ஹீரோவோட அப்பாவுக்கும் சரி நம்மளோட சைக்கோ ஹீரோக்கும் சரி ரொம்பவே கோவம் வருது. அந்த ஊர் மக்கள் எல்லாமே ரொம்பவே ஓவரா பேச ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள இவங்களோட வருங்கால மருமக நம்ம பெரிய ஐயாவோட பேச்சு கேட்கவே மாட்டாளே அப்படிங்கிற மாதிரிலாம் பேச, இதை கேட்கும் போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. ஹீரோ கையெல்லாம் முறுக்கிக்கிட்டு அப்படியே கோவத்தை வெளிக்காட்டுறான். அந்த நேரத்துல என்ன நினைச்சாரு தெரியல நம்மளோட ஹீரோவோட அப்பா உடனே வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னோட மருமக படத்து மேல ரொம்பவே மதிப்பு வச்சிருக்கா, அதனால தான் அப்படி பண்ணல, இந்த மாதிரி மருமக தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பல்ட்டி அடிச்சிடுறாரு. அதோட நம்ம ஹீரோக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிடுது. சரின்னு சொல்லிட்டு மணமேடையில உட்கார வைக்கிறாங்க. என்னதான் நம்மளோட சைக்கோ ஹீரோவை அவ கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாலும் அவளுக்கு வந்து அந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இருந்திருக்காது. இப்ப வரைக்கும் அவளோட முன்னாள் காதலனு கூட அவ எப்படிலாம் இருந்தான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மெமரிஸையும் நினைச்சு பார்த்துட்டு இருப்பா.
அதுல அவன் என்ன சொல்லியிருப்பான்னா, நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்போம், உன்னை நான் ராணி மாதிரி பார்த்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்திருப்பான். அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா வந்து விளையாண்டுட்டு அரட்டை அடிச்சுட்டு இந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்க. அந்த ஸ்வீட் மெமரிஸ்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. ஐயர் மந்திரத்தை சொல்ல நம்மளோட சைக்கோ ஹீரோவும் தாலியை கட்டிடுறான். ஆனா குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வித்தியாசமான வேலை பண்றான். டக்குன்னு துப்பாக்கியை எடுத்து மேல வந்து சுட்டிக்கிட்டே ஒவ்வொரு தடவை குங்குமத்தை தூக்கி வைக்கிறான். இதை பார்த்து நம்மளோட ஹீரோயின் அப்படியே அதிர்ந்து தான் போறா. என்னடா அது இப்படி மோசமா இருக்கானே, இவன் கூட நம்ம எப்படி வந்து வாழ போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயந்துகிட்டு பார்த்துட்டு இருக்கா. ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சு நம்மளோட ஹீரோயின் வந்து அவ குடும்பத்திட்டெல்லாம் அழுதுகிட்டே விடை பெற்றுட்டு அப்படியே வந்து கார்ல போயிட்டு இருக்கா. நம்மளோட ஹீரோ ரொம்ப ரொமான்டிக்கா அவள்கிட்ட பேசிட்டு வரான். அவளை கையெல்லாம் டச் பண்ணிட்டு அப்படியே ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு கார் வந்து பஞ்சர் ஆயிடுது. அந்த நேரத்துல வேற வழி இல்லாம போய் வெளியில போறாங்க. அங்க வந்து ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துக்கிட்டேயே அவங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா காலங்காலமா நிறைய அமானுஷ்ய ஆன்மாக்கள் பேய்கள் எது இருந்தாலும் இந்த மரத்துல தான் அதை வந்து அடைச்சி வைப்பாங்களாம். நிறைய தாயத்தெல்லாம் கட்டி மந்திரிச்சு வச்சிருக்காங்க அந்த மரத்துல. இந்த கட்டுக்கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை எல்லாத்தையுமே ஹீரோ சொல்லி காட்டிட்டு இருக்கான். ஆனா ஹீரோயின் வந்து, ஆனா ஊர் உலகத்துல எல்லாருமே வந்து அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க, இதை எப்படி நீங்க நம்பாம இருப்பீங்க, நம்ம இங்க இருக்க வேணாம் வாங்க போலாம் அப்படின்னு அவ சொல்ல, நான்லாம் நம்ப மாட்டேன், உன் புருஷன் ரொம்பவே தைரியசாலி, இவ பாக்குறியா நான் என்ன பண்ண போறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கத்துல இருந்து டக்குன்னு ஒரு கத்தி எடுத்து உருவுறான். அவ பயப்படுறா, என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மரத்துக்கிட்ட போய் அந்த மந்திரிச்ச தாயத்தை எல்லாத்தையுமே கத்தியால வச்சு கட் பண்றான். அவ கத்துறா, தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, பெரிய பிரச்சனையா ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாது நான் பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்றான். அங்க இந்த மாதிரி பண்ண பண்ண அங்க அமானுஷ்யமா நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. காத்து பலமா அடிக்குது. அங்க இருக்கிற கிளைகள் இலைகள் எல்லாமே பறக்க ஆரம்பிக்குது. இவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. ஒரு கட்டத்துல அந்த கத்தியை வச்சு அந்த தாயத்தை எல்லாத்தையுமே வந்து அவன் வந்து அறுத்து போட்டுடுறான். பாத்தியா நான் அறுத்துட்டேன், எந்த பேயும் இல்லை பிசாசு இல்லை அப்படிங்கிற மாதிரி இவ சிரிச்சுட்டே சொல்ல, அப்ப மேலேருந்து ஒரு கிளை உடஞ்சு அவன் மேலேயே விட வருது. ஜஸ்ட் மிஸ் நம்மளோட ஹீரோ வந்து தப்பிச்சிடுறான். உடனே இவ பதறா, என்னங்க என்னாச்சு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்றான். எப்போ வந்து அந்த தாயத்தெல்லாம் இவன் அறுத்தானோ அப்பவே ஒரு ஆன்மா வந்து வெளிவர மாதிரி காட்டுறாங்க. அதோட பலமா காத்தடிக்கிறதை பார்த்துட்டு சரி சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கையை பிடிச்சி அவன் வந்து கூட்டிட்டு போறான். அப்ப ஹீரோயினோட கொலுசு வந்து அங்கேயே விழுந்துடுது. அவன் கார்ல போயிட்டு இருக்கிறத இங்க வந்து ஒரு ஆன்மா வந்து பார்த்துட்டு அந்த கொலுசு அப்படியே எடுத்துட்டு அந்த காரையே வந்து பார்த்துட்டு இருக்கு. இது ரொம்பவே மர்மமா இருக்குல்ல? ஆமாங்க, யார் அந்த ஆத்மா, எதுக்கு வந்து ஹீரோ ஹீரோயினை இப்படி பார்த்துட்டு இருக்கு? இந்த ஆன்மா அவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடுமா, அவங்க கூடயே டிராவல் பண்ணுமா? இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் என் கூட சேர்ந்து இந்த ட்ராமாவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதோட வந்து தாராவை கூட்டிகிட்டு நம்ம சைக்கோ ஹீரோ வந்து காரில் வந்துட்டுருக்கான். அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்துட்டு ரொம்ப வந்து அழகை வர்ணிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். தான் பொண்டாட்டி கண்ணு அப்படி இருக்கு, மூக்கு முந்திரி பழம் மாதிரி இருக்கு, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா இது இப்படிலாம் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவ சமாளிச்சுட்டா வந்துடுறா. வீட்டில் வந்து தடபுடலாக வேலைலாம் நடக்குது. புது மாப்பிள்ளை பொண்ணு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட தங்கச்சி வந்து சரியான வந்து சோஷியல் மீடியா பைத்தியம். வீட்டில் சின்ன சின்ன விஷயம் நடந்தாலும் அப்படியே வீடியோ எடுத்து போட்டுருவா. அதோட ஹீரோவோட அம்மாவும் வந்து ஆரத்தி தட்டுலாம் எடுத்து ரொம்ப வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட நம்மளோட ஹீரோ ஹீரோயினும் வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே ஆரத்தி எடுத்துட்டு வேகமாக வராங்க. படியில தடுக்கி விழுந்துடுறாங்க. உடனே இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது மாமியாருக்கு. இவ வந்த நேரம் தான் சரியான அபசகுனம் பிடிச்சவளா இருக்கா, இவ வந்ததுனால தான் இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க. அவளுக்கு கஷ்டமா இருக்கு. அங்க உள்ளவங்களும் வந்து ஒண்ணுக்கு ரெண்டா பேசுறாங்க. இந்த பொண்ணு சரியில்லை போல, இந்த பொண்ணு ராசியே சரியில்லை, இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல அப்படி இப்படின்னு பேசுறாங்க. உடனே வந்து நம்ம ஹீரோக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து போறீங்களா இல்லையா, எல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அங்க கலர் பொடியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து அவங்க மூஞ்சிலேயே தூவி விட்டுட்டான். உடனே இவங்கெல்லாம் வந்து கத்துறாங்க, ஒழுங்கு மரியாதையா வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துன உடனே பயந்துட்டு எல்லாரும் ஓடிடுறாளுங்க. புது பொண்ணு ஒரு வீட்டுக்கு வரா அப்படின்னா வந்து நிறைய சடங்குலாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி அரிசியை வந்து நல்லா படியில வச்சு உன் காலால இதை உதமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவளும் வந்து காலை வந்து அப்படியே வந்து எடுத்து தள்ள போறா. காலில் கொலுசு இல்லை. பார்த்த உடனே மாமியாருக்கு ஷாக்கு, என்ன நீ உன் காலில் கொலுசு இல்லை, இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்பதான் அவளுக்கு ஞாபகம் வருது, ஒரு வேளை நம்ம அங்க மரத்துக்கிட்ட நின்னோம் அங்கதான் விழுந்திருக்குமோ அப்படின்னு இவ யோசிச்சுட்டு இருக்கா. உடனே மாமியார் ரொம்பவே திட்டுறாங்க, ஒரு பொண்ணான பொண்ணுக்கு ஒரு கொலுசு கால்ல இருந்து கீழே விழுந்தது கூடவா தெரியாது, நீலாம் வந்து பொறுப்பா இருக்க போறியா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு பேசுறாங்க. உடனே அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வருது, அழ ஆரம்பிக்கிறா. ஹீரோக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உடனே வந்து என்ன பண்றா, இப்ப என்னம்மா காலில் கொலுசு இல்லைன்னா என்ன நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனோட கர்ச்சிஃபை எடுத்து அவ காலில் கட்டி விடுறான். இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு, ரொம்ப நல்லவனா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி. இப்பதான் வந்து காலில் கொலுசு இல்லைன்னா என்ன, அதான் கர்ச்சிஃப் கட்டிட்டேன்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ சடங்கு செய் அப்படின்னு சொன்ன உடனே அவளும் வந்து பழைய ஞாபகம்லாம் வரும், அவளோட காதலன் கூட வந்து எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க புது வீடு வந்து அவளோட காதலன் வந்து கட்டியிருப்பான் போல. ஸோ அப்போ வந்து அந்த சிமெண்ட்லயே நீ வந்து நடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க. சொன்ன உடனே அவளும் நடந்து வருவா. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டே வர்றா. அதோட சாமிக்கு ரெண்டு பேர் ஜோடியா ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. அதோட நம்மளோட தாராவை வந்து கூட்டிட்டு வந்து ரூம்ல விடுறாங்க. அப்ப ஹீரோட தங்கச்சி நக்கல் நையாண்டிலாம் பண்ணிட்டு இருக்கா. என் அண்ணன் ரொம்ப குறும்புக்காரரு, அப்படி இப்படி இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சிரிச்சுட்டு விட்டுட்டு போறா. இவளுக்கு ரொம்பவே வெக்கமா இருந்தாலும் வெளியில காட்டிக்காம ஒண்ணுமே சொல்லாம அப்படியே ரூம் உள்ளாக்க வரா. பெட்ல பார்த்தா welcome அப்படின்னு சொல்லிட்டு
இலைகளாலேயே வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஓ, இதெல்லாம் வந்து தன்னோட புருஷன் தான் பண்ணியிருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கா. உடனே அந்த இடத்துக்கு நம்மளோட சைக்கோ ஹீரோ வந்துடுறான். யாரு இது இவ்வளவு கேவலமா இந்த இலையெல்லாம் வச்சு இப்படி பண்ணது, உடனே இதெல்லாம் எடு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். இருங்க இருங்க நான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பறக்க பறக்க க்ளீன் பண்றா. க்ளீன் பண்ண பண்ண அந்த இலை எதுவுமே வந்து போகவே மாட்டுது. அவளோட கையை வந்து அப்படியே கம்மு போட்ட மாதிரி ஒட்டிக்குது. அவளோட கையை விட்டு போகவே மாட்டுது. என்னடா இது மாயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடா எடுத்துட்டே இருக்கா. அப்போ வந்து சைக்கோ பயலுக்கு கால் வந்துடும் சொல்லிட்டு அவன் போயிடுப்பான். வந்து பார்த்தோன்னா இவ இன்னும் இதையே பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு திட்டுவான். அதோட ரெண்டு பேரும் சேர்ந்து அது எல்லாத்தையும் அள்ளி அவன் வந்து வெளில கொண்டு போய் அந்த குப்பையெல்லாம் கொட்டிடுவான். கொட்டினோன்னா அந்த இலைகள் எல்லாமே அப்படியே ஒரு உருவமா சேர்ந்து அந்த வீட்டுள்ளாக்க நடந்து வர மாதிரி கட்டுறாங்க. ரொம்பவே அமானுஷ்யமா இருக்கு. இதோட இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நடக்க போற சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த சைக்கோ ஹீரோ நம்மளோட ஹீரோயினை கையெல்லாம் கட்டி அப்படியே அவன் மேல கத்தியை தூக்கி எறிவான். நிறைய கொடுமையெல்லாம் படுத்துவான். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.